அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் யார் எது சொன்னாலும் நடக்க போவது என்னமோ இதுதான் என்ற வகையில் தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்ராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு பகவான் அஷ்டம ராசியில் சஞ்சரிப்பது உடல் ஆரோக்கியத்தில் குறைவையும் அலைச்சலையும் எடுத்து காட்டுதுங்க. மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாது. ஆனால் இந்த விரய செலவுகளுக்கு பதிலாக நீங்கள் சுப விரயங்களை மேற்கொள்ளும் போது இந்த வீண் விரயங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஏற்பட்டு வந்த வாக்குவாதம் நீங்கி உறவினர்களுடன் நல்ல ஒரு ஒற்றுமையும் சமாதானமும் ஏற்பட இருக்கு. குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் வெளிநாட்டில் உத்தியோகத்தில் உள்ள பெண் பிள்ளை அல்லது பெண் ஒருவரால் சம்பந்த பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதித்து வந்த நிலையில அவர்கள் தாய்நாடு திரும்புவது உங்களுக்கு ஒரு ஆறுதலை தரும் விதமாக அமைய இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னு அவர்களுக்கான இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆகியோருக்கு உதவுவதற்காக ஜாமீன் கையெழுத்து போடுவது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகள்ல நீங்கள் சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தவரை நவகிரகங்களுடைய ஆதிக்கம் உங்களுக்கு இருப்பதால் நீங்கள் தவறான வழிகளில் செல்லும் போது அவற்றை திருத்தி நற்வழியில் கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். இது அவ்வளவு நல்லதல்லங்க. இந்த வரவை காட்டிலும் செலவு அதிகரிக்கும். வளர்ச்சிக்கு இடையூறாக பல சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு திடீரென திருப்தி தராத பொறுப்புகள் மாற்றப்படலாங்க. உறவினர் பகையால் ஊர் மாற்றம் நினைத்த நினைத்த நேரத்தில் செய்ய முடியாத சூழல் உருவாகுங்க. பிள்ளைகளால் பிரச்சனைகள் ஏற்பட்டு மனக்கலக்கத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. கூடுமான வரைக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களை பொறுத்தவரை இந்த வாரத்தின் முக்கிய கிரகமான சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று ராகுவோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. சகாயஸ்தானாதிபதி சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். என எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனையை கேட்டு செய்வது நல்லது. ஒரு சிலருக்கு காரியங்கள் நடைபெறுவது போல் இருந்து கடைசி நேரத்தில் நழுவி செல்லலாம். கடன் சுமையின் காரணமாக மனக்கவலை அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் வருவதாக இருந்த பதவி உயர்வு தடைபட்டு வந்த நிலையில் இந்த வாரத்தில் அந்த தடைபட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகை ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டுமில்லாம உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன் தற்போது துலாம் ராசியில் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டு இருக்கும் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாருங்க. லாபாதிபதியான அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்குங்க. புகழ் பெற்றவர்களுடைய சந்திப்பு நிகழ இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆடை ஆபரண சேர் வெளிநாட்டு வணிகத்தால் ஆதாயம் உண்டுங்க. அதே போல் பெண்வழி பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வர இருக்குது. பிறர் போற்றும் அளவிற்கு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று விரும்பக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இவ்வேளையில் சுப விரயங்கள் அதிகரிக்கும். துணிந்து எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்க இயலாது. சொத்துக்கள் விரயமாகலாம். சொந்தங்களால் பிரச்சனை உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் குணமறிந்து நடந்து கொள்ள மாட்டாங்க. வெளிநாடு செல்லும் முயற்சி கை கூடினாலும் அது திருப்தி அளிக்காது. உடன்பிறப்புகளின் வழியில் செலவுகள் உண்டுங்க. இந்த செலவுகள் சுப செலவுகளாக அமையும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன், சனி மற்றும் ராகு ஆகிய மூவரும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் உத்தியோகத்துறையினருக்கு பல நன்மைகள் ஏற்பட இருக்கு. அஷ்டம் குருவினால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் உழைப்பும் பொறுப்புகளும் கடினமாக இருப்பினும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் ஆதரவும் மன நிறைவை அளிக்கும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு ஆகிய கிடைக்க இருக்கு. வேலை இல்லாத தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு உகந்த நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்தில் வேலை கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றத்துடன் பதவி உயர்விற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. வேலை நிமித்தம் காரணமாக இதுவரை பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. தனுசு ராசியை சேர்ந்து தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இவ்விரு துறைகளுக்கும் ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் உதவிகரமாக சஞ்சரிப்பதால் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. உங்களுடைய பொருட்களுக்கு சந்தையில் நல்ல வரவேற்பை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. நிதி நிறுவனங்கள் உதவிகரமாக இருக்குங்க. புதிய கிளைகள் திறப்பதற்கு ஏற்றவாறு கிரகங்கள் சுபபலம் பெற்று திகழுதுங்க. புதிய முதலீடுகள்ல எந்தவித தயக்கமும் இன்றி இடங்களாம் லாபம் கிடைக்க இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாட்டில் பிரபல வர்த்தக நிறுவனங்களிடமிருந்து லாபகரமான ஆர்டர்கள் கிடைக்க பெற இருக்கீங்க. அதே போல் தனுசு ராசியை கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இருவரும் அனுகூலமாக இருப்பதால் கலைத்துறையினருக்கு நல்ல யோக பலன்கள் இத்தருணங்கள் காத்திருக்குதுங்க. லாபகரமான பல வாய்ப்புகள் முயற்சியின்றி உங்களை தேடி வருங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சிறந்த சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு நடைபெறும் கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகளும் எளிதில் கிடைக்க இருக்கு. வருமானம் செல்வாக்கும் அதிகரிக்கும். தனுசு ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு இந்த வாரத்தில் புகழ் அதிகரிப்பது மட்டுமல்லாமல் சங்கீத சபாக்களில் ஆதரவு பெருகுங்க. கர்நாடக சங்கீதம், பரதநாட்டியம் ஆகிய கலைஞர்கள் அதிக லாபம் பெற இருக்கீங்க. பரதநாட்டிய கலைஞர்களுக்கு புதிய பள்ளிகள் ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தனது பிடியில் வைத்துக் கொண்டுள்ள சுக்கிரன் அவருக்கு துணை நிற்கும் மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருகின்றன. இதனால் இக்காலகட்டம் முழுவதுமே கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்க இருக்கு. சில அரசியல் கட்சிகளுடன் கூட்டு சேர்க்கை வாய்ப்பு கிடைக்க இருக்குதுங்க. அரசியலில் வெற்றி பெற ஜனன கால ஜாதகத்தில் சுக்கிரன், சனி மற்றும் ராகு ஆகிய மூவரும் பலமாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம நீங்கள் தொடர்ந்து முயற்சிக்கும் போது உங்களுடைய முயற்சி அனைத்திலும் வெற்றி கிடைக்க இருக்குங்க. மக்களிடையே செல்வாக்கும் உயர இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்தவரை கல்வித்துறையுடன் இணைந்துள்ள மற்ற கிரகங்கள் சுபபலம் பெற்று தோஷமின்றி சஞ்சரிப்பதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெறுவது நிச்சயம். உயர்கல்வி உங்களுடைய விருப்பம் போல் பிரபல கல்லூரியில் இடம் கிடைக்குங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் உயர்கல்விக்கு நிதியுதவியும் கிடைக்க இருக்கு. கிரக நிலைகள் அடிப்படையில் மாணவ மாணவியருக்கு ஒரு அரிய சந்தர்ப்பங்க. இப்படிப்பட்ட அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமையில் தாங்க இருக்கு. அதே போல் விவசாய துறையினரை பொறுத்தவரை பூமிக்காரகரான செவ்வாயும் விவசாயத்துறைக்கு சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் நல்ல விளைச்சலும் வருமானம் மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்குங்க. வயல்கள் செழித்து வளர இருக்கு. விவசாயத்துறைக்கு அவசியமான அடிப்படை வசதிகள் குறைவின்றி கிடைக்க இருக்குதுங்க. வயல்கள் செழுமை மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்குங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்களின் நலன்களுக்கு ஆதரவாக நிற்கும் சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருதுங்க. இந்த வாரம் முழுவதுமே பெண்மணிகளுக்கு நினைத்தவைகள் அனைத்தும் நடந்து வெற்றி தரக்கூடிய ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம திருமண மாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு உங்களுடைய மனதிற்கு உகந்த மணவாளன் அமைய இருக்காங்க. திருமணமாயுள்ள பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் தனுசு ராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது இந்த தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தினுடைய முதல் வாரம் என்பதால் இந்த மாதத்தினுடைய நாயகனான முருகப்பெருமானை தினம்தோறும் செவ்வரளி மலர் சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.